இரண்டு முறை மேல்முறையீட்டு மனுவை கொடுத்தும் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் பற்றி எந்த ஒரு விஷயமும் பேசாமல் உடனே அந்த மனுவை வந்து தள்ளுபடி செய்தது தான் தொடர்ச்சியாக நடந்தது. இது டெல்லி வரைக்குமே நடந்திருக்கு. இன்று மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் முறையாக மேல்முறையீட்டு மனுவை கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கொடுப்பதில் என்ன பிரச்சனை அப்படின்னு நேரடியாக நீதியரசர் அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. இது வரைக்கும் வந்த இரண்டு விஷயங்களையும் பார்த்திங்கன்னா ரெண்டு அமர்வுலையுமே நாம் தமிழருக்கு சாதுவாக எதுவுமே நடக்கலை, நாங்கள் நினைக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு அந்த தேர்தல் ஆணையத்துடைய மெத்தன போக்குக்கு ஏற்றவாறே வந்து பதில் வந்திருந்தது. இந்த முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஒரு கேள்வி எழுப்பியாகத்தான் இதை பார்க்கப்படுகிறது. ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் தரலை, சின்னம் தராததற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் வந்து நமக்கு சொல்லணும் அப்படின்ட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இது பதினெட்டாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதின்னு ஒரு சின்ன குளறுபடி இருந்துட்டு இருந்து அதற்கான விளக்கத்தை வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறையில் இருக்க சேவியர் பெலிக்ஸ் அவர்கள், மூத்த வழக்கறிஞர், அவரே வந்து பார்த்திங்கன்னா இதற்கான தெளிவான பதிலை சொல்லியிருக்காரு. அவருடைய குரல் பதிவு தான் தற்போது இணையத்தில் அதிகமாக பரவிக்கிட்டு இருக்கு. இதுவரை கேட்காதவங்க கேட்டுக்கங்க. இந்த வழக்கு சம்பந்தமான தெளிவான விஷயத்தை சொல்லியிருக்காரு. கூடுதல் சிறப்பான நிகழ்வு என்ன அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னம் உறுதியாகிறது, எழுபத்தி ஐந்து சதவீதம் நம்ம வெற்றி அடைந்து விட்டோம் அப்படின்னு அவர் சொல்கிறதை கேட்கும்போது ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் பேசியதை கேளுங்க. கேட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.
நாம் தமிழர் கட்சி சார்பில் தொடரப்பட்ட வழக்கில் நமது மனு உச்சநீதிமன்றத்தால் ஏற்கப்பட்டுள்ளது. பிரதிவாதிகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை. ஆனாலும் கூட நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று உறுதியாக நம்புகிறேன். ஏனெனில் இதற்கு இடையில் எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் பிறப்பிக்கப்பட்டாலும் கூட, நமக்கு வேறொரு ஆல்டர்னேட்டிவ் சிம்பல் அலை கொடுக்கப்பட்டாலும் கூட, அதையும் எதிர்த்து எனக்கு ஆல்டர்னேட்டிவ் சிம்பல் தேவையில்லை, எங்களுக்கு இந்த சிம்பல் தான் வேண்டும் என்று நிச்சயமாக பெற முடியும் என்று நினைக்கின்றேன். எனவே இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். நமது கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் இன்றைய ஆர்குமெண்ட்டில் வெற்றி பெற்றுள்ளதாகவே நான் கருதுகிறேன். மற்றவை தொடர்பு கொள்கிறேன் பின்னர்.